வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னா, சிறு துளி பெருவெள்ளம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நீதி கதை தான் அது. அதாவது முன்னொரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். இந்த விவசாயிங்கிறவர் நல்ல நல்ல உள்ளம் மிக்கவராகவும் பிறருக்கு உதவி செய்கிறவராகவும் இருந்தார். என்னதான் கஷ்டமான நேரமாக இருந்தாலும் அவர் தன்னிட்ட உள்ளதை கொடுத்தாச்சும் அவங்களுக்கு உதவி செய்வார். அப்படி இருக்கிறப்ப அவர் வீட்டுக்கு அருகில், அதாவது பக்கத்தில் ஒரு ஆறு இருந்துச்சு. இந்த ஆறு எப்பயுமே நீர் நிரம்பி தான் ஆறு தண்ணி போய்கிட்டே இருக்கும். அப்படி தண்ணி போய்கிட்டே இருக்கிறப்ப கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த வறண்டு போக ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறைய ஆரம்பிச்சிச்சு அந்த இடத்துல. அப்போ அங்கேருந்து தூரத்துலேருந்து ஒரு பெண்மணி வந்தாங்க. குடத்தோட கையோட வந்தாங்க. போய் தண்ணி மோடலான்னு போனால் குளத்துல தண்ணியே இல்லை, அந்த அளவுக்கு வறண்டு போயிடுச்சு. அப்படியே சோகமாக வந்தாங்க திரும்பி. அப்படி போகிறப்ப விவசாயி, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா தண்ணி நான் ரொம்ப தூரத்துலேருந்து வந்து இங்கே மோண்டுட்டு போனேன் ஐயா வீட்டுக்காண்டி, ஆனால் இங்கே தண்ணி இல்லை ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. சத்த இருமா, நான் போய் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி என்ன பண்ணார், தன்னோட வீட்டில் போய் ஒரு இடத்துல கொஞ்சோண்டு வச்சுருப்பார் தண்ணி, அதுலேருந்து மோண்டுட்டு வந்து அவர் குடத்துல அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து இந்த அம்மாவுக்கு ஊற்றுனாரு. ஐயா ரொம்ப நன்றியா, உங்கள் உயிர் இருக்க வரைக்கும் இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன்யா, ரொம்ப நன்றின்னு அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அந்த அம்மா அப்படியே போகிறாங்க. போகிறப்ப அவர் வந்து இந்த மாதிரி கடவுள்கிட்ட வேண்டுறாரு, நல்லபடியாக மழை பெய்யணும், பயிர்கள்லாம் விளையணும், ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், தன்னால் முடிஞ்ச உதவி எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி இறைவா, பிறருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப கொஞ்ச நாள் போகுது. அவர் வந்து பயிரெல்லாம் வேறு போட்டிருந்தார். போட்டிருந்த காலத்தில் அங்கே போகிறார் ஒரு நாள் வயலுக்கு. வறண்டு போயிடுச்சு, மழை வேறு இல்லையே, என்ன ஆக போகுதுன்னு நினச்சிட்டு போனால் ஒரு துளி அவர் மேலே படுது. பட்டோடனே ஒரு ஆனந்தம் வரும். நம்ம இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சிறு துளி பெருவெள்ளங்கிற மாதிரி நம்ம சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணுறோம், ஆனால் நமக்கு கடவுள் இல்லாட்டி நமக்கு எவ்வளோ ஒரு நன்மை கிடைக்கிது. ஒரு சிறு துளி இந்த ட்ராப் வந்து அவர் மேலே பட்டோடனே அவருக்கு ஒரு ஆனந்தம், மழை பொழிய போகுது அப்படின்னு. ஒரு சிறு துளி அந்த நிலத்துல படுது, அப்படியே ஒரு ஒரு சிறு சிறு துளியாக பேஞ்சு அப்படியே ஒரு நல்ல சரியான மழை அடித்து பிரிக்குது. அன்னைக்கு அடித்து பிரித்த மழையில் பழையபடி குளம் ஓரளவுக்கு ரொம்பிடுது. அந்த மாதிரி ஒரு தரமான மழை பெய்யுது. அப்போலேருந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம சின்னதாக ஒரு உதவி செஞ்சாலும் அது நமக்கு பன்மடங்கு பெருகி பெருசாக கிடைக்கும். கிடைக்காட்டி எப்படியா இருந்தாலும் எந்த வழியாச்சும் நமக்கு கிடச்சிரும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே தெரிகிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நானும் நிறைய ஸ்டோரியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன், தமிழ் மாரல் கதைகள். உங்களுக்கு எந்த மாதிரி கதை வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி போடுறேன்.